சிம்மம் ராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் மாதம் 21ஆம் தேதியன்று புத்திக்கு கல்விக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் மீனம் ராசியிலிருந்து வக்ரநிலையில் பின்னோக்கி கும்பம் ராசிக்குள் நுழைந்து பயணிப்பதால் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பார்ப்போம். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் நவகிரகங்களின் சஞ்சார இருப்புகளை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் புதன், மீனத்தில் சுக்கிரன், ராகு சூரியன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார்கள். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்திற்குள் புத்திக்கு வித்தைக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் நுழைந்து பயணிக்கிறார். எனவே இதுவரையில் மிகப்பெரிய அளவிலான தோஷங்களையும் தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த திருமண வயதில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு எல்லாவிதமான சிக்கல்களும் தடை தாமதங்களும் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. ஏழாமிடம் காதலை குறிக்கக்கூடிய ராசி என்பதால் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைப்பது மட்டுமில்லாமல் பெரியோர்கள் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு காதல் திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இவ்வாறான பல்வேறு விதங்களான உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாவதற்கான அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்திற்குள் புதன் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு லாபங்களும் அனுகூலங்களும் நிறைந்து உண்டு. குடும்பத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் விலகி நல்ல முன்னேற்றங்களும் மனமகிழ்ச்சியும் இனிமையும் நிறைந்து கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உற்றார் உறவினர்கள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் விலகி பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைக்கிடையே அன்பு காதல் பாசம் அந்நியோன்யம் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. உங்களுடைய குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். புதனின் அமைப்பு காரணமாக நீண்ட காலங்களாக குடும்பத்தை விட்டு பிரிந்து உறவினர்களை விட்டு பிரிந்து இருந்த நிலை மாறி மறுபடியும் ஒன்று சேர்ந்து மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு ஏதேனும் பூர்வீக சொத்துக்களில் வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான லாபகரமான தீர்ப்பு கிடைக்கும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான தொழில்ஸ்தானம் வேலைஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு தைரியாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானம் என்பது புதனுக்கும் சுக்கிரனுக்கும் விதிவிலக்காக நல்லபல அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதப்படுகிறது. எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான சிறப்பு வாய்ந்த நல்லபல பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
இது மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான காரியங்களும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய கிரகங்கள் சுபபலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களுக்கு எப்பேற்பட்ட சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் வந்தாலும் அவை அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எப்பேற்பட்ட வீண்விரயச் செலவுகள் வந்தாலும் அவற்றை சமாளிக்கக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான பணவரவுகள் வருமானத்தின் மூலமாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் அள்ளிக் கொடுக்கின்றன. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்த காலகட்டமாக தான் இந்த budhanpeyarchi காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகள் நிறைந்தவைகளாக அமையும். குடும்பத்தில் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உறவுகள் உங்களுக்கு தக்க தருணத்தில் கைகொடுத்து உதவிகரமாக இருப்பார்கள் என்பதையும் இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கின்றன. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறாரென்றாலும் குரு பத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தை பலமாக பார்த்து பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் கேதுவையும் பலப்படுத்தி புனிதப்படுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குருவின் பார்வை பெற்ற கேதுவின் அமைப்பு காரணமாக கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகி உங்களுக்கு வரவேண்டிய பணம் வசூலாவதற்கான வாய்ப்புகள் நிறைந்துள்ளது. உங்களுடைய பேச்சுத்திறமை அதிகரித்து உங்களுடைய காரியங்கள் அனைத்தையும் உங்களுடைய பேச்சாலேயே சாதித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமலிருந்த நிலை மாறி தற்போது உங்களுடைய வாக்கு காப்பாற்றப்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் தனக்காரரான குரு தனஸ்தானத்தை பலமாக பார்ப்பதால் பணவரவுகளும் தனவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். கேது குருவின் பார்வையை பெறுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் விலகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் பிறருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டோ அல்லது பரிந்துரை செய்தோ அதை காப்பாற்ற முடியாமல் அவமானப்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலை மாறி உங்களுடைய வாக்குப்பலிதமாவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பணம் மற்றும் பொருளிழப்புகள் விலகும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் இழந்தவைகள் அனைத்தையும் திரும்ப பெற முடியும். உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதமான தோஷங்களும் உடல்நல ஆரோக்கிய குறைவுகளும் இதுவரையில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த நிலை மாறும். ஏனெனில் இந்த தருணத்தில் சுக்கிரனுக்கு பலமான இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் தன்னுடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் ராகுவால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் காரியத்தடை தாமதங்களும் விலகி நல்லபல நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு.
இந்த தருணத்தில் சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெறுவதன் காரணமாக உங்களுக்கு பண தன வசி யோகம் ஏற்படுவது மட்டுமில்லாமல் திடீரதிர்ஷ்டம் குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணத்தொகை உங்களை வந்து சேருவதற்கான வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. உங்களுக்கு பயணங்கள் அதிகரிக்கும். பயணங்களால் ஆதாயங்களும் அனுகூல பலன்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அவப்பெயர்கள் அவமானங்கள் விலகும். எல்லாவிதமான தோஷங்களும் அஷ்டம பாதிப்புகளும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தை சுக்கிரன் ராகு சூரியன் 8ஆம் இடத்தில் சேர்க்கை பெற்று அள்ளிக் கொடுக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூரிய சுக்கிரயோகமும் பலமாக ஏற்படுகிறது. எனவே கண்டிப்பாகவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் காரியத்தடை தாமதங்களும் நீங்கி நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய வருமானம் என்பது நல்லபடியாக நீடிக்கும் என்பது மட்டுமில்லாமல் உயர்வு நிலையை சந்திக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுபச்செலவுகளும் முதலீடுகளும் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தைச் சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உத்தியோகத்திற்கு முழு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சனி ராசிக்கு ஏழாமிடமான கும்பம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று பயணிப்பது மட்டுமில்லாமல் சுபகிரகமான புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய அன்றாட பொறுப்புகளில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். பணிச்சுமை குறையும். உங்களுடைய பணிகளை அறிவுபூர்வமாக நன்கு சிந்தித்து திட்டமிட்டு எந்தவிதமான அவசரமுமில்லாமல் மதிநுட்பத்துடன் துல்லியமாக துரிதமாக சிந்தித்துச் செயல்பட்டு காரிய வெற்றிகளை எளிதில் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை புதனும் சனியும் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்கள். மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து அஷ்டமசனியாக பயணிப்பதற்கு முன்னதாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்காமல் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைய மாட்டார். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளிடமிருந்த நெருக்கடிகள் விலகும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாவிதமான சலுகைகளையும் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம், எளிதாக கிடைக்கும். இந்த தருணத்தில் உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் நிதானத்துடன் அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படுவதற்கான ஆற்றல்களை புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பதால் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் கடுமையான போட்டிகள் பொறாமைகள் சூழ்ச்சிகள் இருந்தாலும் புதன் அள்ளி கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றலால் அவற்றை எளிதாக கையாண்டு முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நிறைந்து பெற முடியும். நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு விசித்திரமான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். செவ்வாய் போலவே புதனும் இரண்டு ஆதிபத்திய கிரகமாகவும் ஜோதிடத்தில் ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் தன்னுடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கன்னிராசியில் உச்சம் பெறுகிறார். என்பது மட்டுமில்லாமல் மீனம் ராசியில் நீச்சமடைவார். உங்களுக்கு பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறுவது உண்டு. இந்த வாக்கியத்தில் பொன் என்பது செல்வ செழிப்புகளுக்கும் பணவரவுகளுக்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய குருவை குறிக்கிறது. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் அல்லது கோச்சாரத்தில் நவக்கிரகங்களிலேயே புதன் பலமாக இருப்பதுதான் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது.
வித்தை கலை கல்வி போன்றவற்றிற்கு அதிபதியாக நாயகராக இருக்கக்கூடியவர் புதன். எந்த ஒரு நிகழ்வையும் கண்ணால் கண்டவுடன் அதை கையால் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்கள் புதனுடைய அனுக்கிரகமில்லாமல் நிச்சயமாக கிடைக்காது. கல்வி கற்ற உங்களுக்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக கைநிறைய வருமானங்களை பெறுவதை கண்கூடாக பார்த்து உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். இவ்வாறான கல்வி செல்வத்தை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகம் புதன்தான். உங்களுக்கு ஞானம் அறிவு புத்திவித்தை போன்ற அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். பட்டறிவு படிப்பறிவு போன்றவற்றை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டுமே. விஞ்ஞானம் மெய்ஞானம் போன்றவற்றிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் புதன்தான். இந்த மாதிரியான பல்வேறு விதங்களான சிறப்புகளை கொண்ட புதனை நீங்கள் எப்படி வணங்க வேண்டுமென்று பார்த்தால் புதன்கிழமை மட்டுமில்லாமல் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புதனை எந்த நாட்களில் வேண்டுமானாலும் வணங்கி பலன்களை நிறைந்து பெறலாம். நவக்கிரகங்களை மனதார நினைத்துக் கொண்டு 9 முறை வலம் வந்து புதனை வணங்கி வேண்டிக் கொண்டால் நீங்கள் வேண்டியது எல்லாவற்றையும் புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்களில் 6 லக்னங்களிலும் பிறந்தவர்கள் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவெண்காடு என்ற இடத்தில் ஆலயம் கொண்டிருக்கும் சுவாதன்னேஸ்வரரை புதன்கிழமை சென்று பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொண்டால் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுப்பார். சென்னையிலிருந்து கொண்டிருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் பாதையிலிருக்கும் கோவூரில் குடிகொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் அற்புதமான பிரம்மாண்டமான கூடுதல் சிறப்பு பலன்களை நிச்சயமாகவே நிறைந்து பெற முடியும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. புதனை பொறுத்தமட்டில் தற்போது மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு வக்ரநிலையில் பின்னோக்கி பெயர்ச்சியாகி பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான புதனின் அமைப்பு காரணமாக, அதாவது காலபுருஷ தத்துவத்தில் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய புதனின் காரணமாக உங்களுக்கு நல்லபல பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை புதன் அள்ளிக் கொடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து உள்ளது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் அரசியலில் இருப்பவர்களுக்கு கட்சி ரீதியாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. வெளிநாட்டில் உயர்கல்வி பயில்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. விவசாயத்துறையினர்கள் வயல் பணிகளில் நல்ல முன்னேற்றங்களை காண முடியும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யுங்கள்.